நண்பர்களே, சிக்கன் பப்ஸு, மட்டன் பப்ஸு, முறுக்கு, இது எல்லாத்தையும் கொண்டுட்டு இன்றைக்கி என் பொண்டாட்டியை வீட்டுக்கு கூட்டி போகலான்னு வந்திருக்கேன். அவ தம்பி மக ஒரு உள்ள இருக்கோல, அந்த பிள்ளைக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச முட்டை பப்ஸு. என் மாமியாவுக்கு நல்லா முட்டை பப்ஸு, அது நல்லா திங்கியும். என் மாமியா மாதிரி சிகப்பு சிகப்பு, அடடடடா அவ்வளோ சிவப்பு என் மாமியா. அவங்கள்ட்ட காட்டுறேன் இருங்க நண்பர்களே. இப்போ என் பொண்டாட்டியை கூப்பிடுவோம் இருங்க. இதே நண்பர்களே என் பொண்டாட்டியோட வீடு பார்த்தீங்களா? இதே என் பொண்டாட்டியோட வீடு பார்த்தீங்களா? இதே நண்பர்களே அவங்க வீடு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வீடு பார்த்தீங்களா? ஊரை ஆஹா, அந்த கோழி அன்னைக்கு போட்டுற வேண்டியதேன். ஏய் இந்தா ஓடியா ஓடியா, இந்த முறுக்கு இருக்கு, ஓடியா ஓடியா. ஏய் முத்து, ஏ முத்து, ஏ முத்து, வா கிளம்புவான். ஒரு வாரமாக என்னதான் பண்ணுற கதை உடச்சிக்கிட்டு?
என்னது?
வா வா கிளம்புவோம். இதாக இருந்த பிள்ளை என் குட்டியார? அடாடா. ஏய்
என்னதியா எங்கேயா கூப்பிடுற?
இந்தா ஸ்நாக்ஸ் கொடு அந்த பிள்ளைக்கு.
ஸ்நாக்ஸ் ஓ ஸ்நாக்ஸ் எல்லாம் வேணாம் பையா.
ஏய் கொடு, இந்தா அப்படி மாமா கொடுங்க அப்படி.
வாங்காதப்ல, அவர் அத்தையை சண்டை விட்டு விரட்டி விட்டார்ல. ஆ வாங்காத அவர்கிட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம்.
சரி கொடு, வேணாண்டா கொடு.
பாத்தியா பாத்தியாயா?
ஏய் வேணாம்மா. ஏய் இந்த அப்படி, இந்த அப்படி.
வாங்க மாமாட்ட வாங்க மாமாட்ட.
ஏய் இந்தா
பாத்தியா, நான் வாங்குன்னு சொல்ல வந்தே பிள்ளை வாங்குது.
சாப்பிடு
என்னப்பா
சாப்பிடுவாப்பா.
சாப்பிடு.
சோறு விட்டாடவா?
இப்போதான் சாப்பிட்டு. என்ன சாப்பாடு?
பச்சை பயிர் குழம்பு.
மொச்சை பயிறு, பச்சை மொச்சை
பச்சை
பச்சை மொச்சை பேர் குழம்பு, உனக்கு சோறு கிடையாது போ.
சோறு வேணாங்கிட்ட உட்காரு. அந்த பிள்ளைய உட்கார வை, கீழே உட்கார வை.
ஆ சரி,
சோறு ஓடவா?
வேணாம் வேணாம், சாப்பிட்டு போய் சாப்பிட்டேன்.
என்னப்பா வேணா?
போட்டு கொடுமா குழம்பு வச்சு.
தண்ணியா?
தண்ணியா
இந்த சுடுதண்ணி.
நடிக்கிறியா?
தண்ணி வேணுமா?
மாமா பார்த்து நடிக்கிறியா?
இல்லை இல்லைன்னு சொல்லு, பயமெல்லாம் இல்லை மாமான்னு சொல்லு.
ஆ பையன் இல்லையா? உன் பேர் என்ன பேர்?
ம் அப்படி அந்த கையிலேருந்து இந்த கையில் மாற்றி எப்படி எடுக்குது பாரு.
எடுத்து சூடாக இருக்கு பப்ஸ் எடுத்து.
இது என்ன சட்டையெல்லாம் சூப்பராக இருக்குது.
அம்பு எடுத்தாந்தேன்.
நான் எடுத்து கொடுத்த பண்ணினாங்க, மாமா எடுத்து கொடுத்த பண்ணினாங்க.
அதைத்தான் போட்டுக்கிட்டே இன்னைக்குத்தான் கலாட்டி இருக்குது. துவைச்சு போட்டிருக்கு.
ஆ போதும் போதும்.
ஏய் மாமா எடுத்த பண்ணினாங்க.
இன்னொன்று எடுத்துட்டு வாங்க. அது இந்தா இந்தா இந்தா
முடி வெட்ட போடுறா காலி, எங்கிட்ட போடுறா அட்டாக்கு வெட்ட.
முட்டை
புடி.
போய் தட்டு எடுத்துட்டு வா மாமாக்கு வை. இதை வச்சுட்டு போ பப்ஸை. ஏய் பப்ஸை கொண்டு வா. ஏய் இங்கே வச்சுட்டு போ. தட்டு எடுத்து வா, மாமா சாப்பிடுவாங்க, வா சாப்பிடுவான். ஒரு தட்டு எடுத்து வாமா. காலி ஒரு வாரமாக பிள்ளையில விட்டு போய் நீ எல்லாம் தின்னக்கமாக இருக்க ஏண்டி?
நண்பர்களே பார்த்தீங்களா என் மாமியா எவ்வளோ சிகப்பு பார்த்தீங்களா? ஆனால் உண்மையிலே நண்பர்களே என் மாமியா ஒன்றும் வையலை, எதுவும் சொல்லலை உலக்க. அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. முந்தானது ரொம்ப ரியாக்ஷன் இருந்துச்சு. அன்றைக்கி நான் வந்தோன்னே போயிட்டேன், கூப்பிட்டு ரொம்ப கோவமாக இருந்தாங்க. இப்போ நான் விட்டு பிடிக்க விட்டியும் சரி போனால் போதும்னு அமைச்சு விட்றாங்க. இன்னைக்கு கூட்டியாந்து நண்பர்களே, வர்ற வழியில் அவளுக்கு டீ வடை பப்ஸ் வாங்கி கொடுத்தா சரியாயிரும். அது அந்த பிள்ளை வந்து என்னுடைய மச்சினை மக, முத்தோட தம்பி மக, நல்ல பிள்ளை. என்னைய கண்டு பயங்கரம் பயப்படும் நண்பர்களே. கிட்டத்தில் வராது. இன்னைக்கு தான் வந்திருக்க ஆள் நைஸா, இல்லைன்னா வரமாட்டோம்ல என் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா என் மாமியா மொச்சை பயிர் பச்சை மொச்சை குழம்பு வச்சுருக்கேன். இன்னைக்கு சாப்பிட்டதே போகிறோம் பச்சை மொச்சை குழம்பு. ஓகேவா? ஏ ஒரு தட்டு எடுத்து வாப்பா, பப்ஸு சாப்பிட்லாம். ஏ முத்து சாப்பிடலாம் வேணாம் வா, முத பப்ஸ் அடிப்போம். முத பப்ஸு நண்பர்களே, அப்புறம் தான் சாப்பாடு. ஏய் வாவுல, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன் மாமா, வா. பெரிய நடிக்கிறவுல வா, வாய் உலக வாய் பேசுறது. ஏய் வாவுல, மாமா அடிக்க மாட்டேன், அப்புறம் உள்ளே வந்துடுவே. அப்புறம் நீ வர்றியா நான் வரவா? என்ன வீடு கருங்கும்முன்னு இருக்கு. உங்க அம்மாவா நீயா? உங்கள் அம்மா எவ்வளோ பெரிய சகப்பு ஏண்டி நண்பர்களே.
நக்கல் பண்றியா?
அவங்க அம்மா எவ்வளோ எது என்னது சாப்பாடு வேணாம், பசிக்கல.
சாப்பாடு கொஞ்சோண்டு சாப்பிடு, மொச்சப்பயிர் குழம்பு.
என்னடி நான் மொச்சை பயிர் சாப்பிட மாட்டேன்னு தெரியாதா? சரிவா மொச்சை பயிர் கொண்டா.
குடிப்பா. இந்த பப்ஸு.
பப்ஸு கொடும்போது தின்னுக்கிறேன்.
என்ன தண்ணி வாங்கிட்டு வந்துருக்கேன் முதல்ல பார்ப்போம்.
பூரா எடுத்து விடி. ஏய் என்ன நான் வாங்கிட்டு பாரு உன் தம்பி மகளுக்கு.
இந்த ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்து ஏமாத்துறியா நீ என்னைய?
ஏமாத்தண்டா மெண்டலு.
ஆ ஸ்நாக்ஸை கொண்டுட்டு வந்தா வந்துருவாடா.
உனக்கு பிடிக்கும், என் மாமியாருக்கு மட்டும். அடியே எங்கள் பிள்ளை ரெண்டும் அழுகுது. நான் சொல்கிறேன் நண்பர்கள்லாம் யார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நான் பொய் சொல்கிறேன்றாங்க.
எதுக்கு
நான் உன்னை வீட்டில் வச்சுட்டு வீடியோ போகிறேன்னா. அட கடவுள், இன்னைக்கு நாள் நம்புங்கய்யா.
அடிச்சு விரட்டி விட்டாரு நண்பர்களே. இப்போ நான் உங்களுக்காக தான் வர்றேன்.
ஏய் அடித்து வரட்டிட்டு சொல்லாத, பொய் பேசாத.
ஆமாம் உண்மைனே.
அடிக்கல நண்பர்களே, லைட்டாக ஒரு முத்தம் கொடுத்தேன் ஓடிட்டான்.
ம்
இந்த கையினால் லைட்டாக ஒரு முத்தம் கொடுத்தேன் இப்படின்னு, அதுக்குன்னு பயந்துட்டு விட்டேன். ஆஹா, இந்த என்ன பப்ஸு?
எனக்கு என்ன தெரியும், நீ தானே வாங்கிட்டு வந்த.
இது வெஜ்ஜு பப்ஸ் வாங்கினேன்.
அதுவா வெஜ்ஜு?
ம், இது வெஜ்ஜு.
உனக்கு என்னது வேணும்?
ஆ, அது முட்டை பப்ஸ் பப்ஸு.
இதா வேணும்.
அது வேணாம், அது அந்த பிள்ளைக்கு கொடு. எனக்கு வெஜ்ஜு. உன்னையும் உங்கள் அம்மாவும் சாப்பிட முட்டை பப்ஸு.
வை, அதில் வச்சு சாப்பிடு. குழம்பு எடுத்துட்டு வரேன்.
ம், குழம்பு எடுத்துட்டு குழம்பு சீக்கிரமா, இல்லை இன்னொரு அட்டி கொடுத்து வரட்டிட்டு போயிரு அப்புறம்.
இங்கே வந்துக்கிட்டு அடிப்பியா? இப்போ திருப்பு கேமராவை, இப்போ திருப்பு கேமராவை, கேமராவை திருப்பு.
ஏய் ஏய் புரி புரி போடி. ஓகே, நம்முடைய பப்ஸு சாப்பிடுவோம். ஆ, ரொம்ப சூடு. அருமையான வெஜ்ஜு பப்ஸு.
பா, பயங்கர சூடு நண்பர்களே. ஆ, சரியான சூடு.
வா வெளிய வா.
வா.
இன்னும் ரொம்ப ஒரு ஆம்லேட்டு.
பச்சை மொச்சப்பயிர் குழம்பு ஆம்லேட்.
வா, எடுத்து ஓடியா.
வா, உட்காந்து சாப்பிடு.
வா மாமா, ஒன்று வர முடியா?
வா.
வரலையா வரலையா?
இந்த என்ன சாப்பிட்ட நீ?
வா.
இங்கே இரு. அதி, என்ன சாப்பிட்ட சொல்லு மாமாட்ட.
ம். என்ன சாப்பிட்ட காலைல? என்ன சாப்பிடலையா? என்ன சாப்பிட்ட?
இப்ப சாப்பிட்டு உடம்பு முடியாம ஆச்சுல, என்ன சாப்பிட்ட?
நண்பரை திரிய முழுங்கி விட்டலையா?
திரிய முழுங்கி விட்டா.
இந்த சாப்பிடு. திரி திரி.
ம்.
கலர் கலரா திரி வாங்கி வச்சிருந்தாரு அவங்க அப்பா.
ஏமா எப்பா
சூடம் பொறுத்துறது மாதிரி திரி எடுத்து
ஏய்
வாய்க்குள்ள போட்டு முழுங்கிட்டவள.
சாப்பிடு.
சேட்டை பாரு.
இங்க நீ ஒரு டைலாக் சொல்லுவே இல்ல, சொல்லு.
ம் ம். ஒன்றும் சொல்லாது.
சொல்லு.
என்ன சோறு அரிசியா இருக்கு?
என்னமோ பயலுகளா சொல்லுவேல.
இல்லைப்பா, பயிர் ரொம்ப அரிசியா இல்லை. ஓ.
ஏ ஏய், என்னமோ ஒரு பயலுக சொல்லுவ. நண்பர்களே சொல்லு.
கொடிவரமான சொல்லு.
மதக்கா சொல்லுவல இல்ல?
எப்பா?
அதி நண்பர்களே.
ஒன்றும் சொல்லாது போ.
இல்லை, இப்போ நான் வந்தாலே பேச மாட்டேன், தூக்கிட்டு போயிருவேன். இப்போ சாக்கடை.
யோ, நேத்தெல்லாம் கேட்டோம் இல்லையா?
இல்லை, சாக்கில் கட்டி.
மணி மாமாவை காணோம் எங்காண்டு?
இல்லை, இப்போ சாக்கில் கட்டி தூக்கி போட்டு விடுது இப்போ பாரு.
முத்தத்த.
ஆ ஏய், நேற்று கேட்டே இல்லை மாமாவை?
என்ன முத்தத்த பயவுள்ளையடா.
ஆ, இந்தா பாரு, அங்கே ராமாவா.
நான் கேட்டேன் மாமா.
கொடிவரமான பயவுள்ளைய.
ஆ, முத்தத்தை பயல்கடன்றல.
கொடிவரமான ஆளுக.
ஆ, அதி அதி
என்ன வேகலை முட்டை.
ம். நல்லா
ஆஃப் ஆயில் அவசர அவசரமாக உனக்கு போட்டு கொண்டு வந்திருக்கு. நீ எப்படி பேசுகிற சொல்லியா?
எங்க அந்த பிள்ளைகளா?
இங்கேயா?
யாரு?
மது சர்மியெல்லாம்
ஸ்கூல் போட்டு இல்லை. அப்பா எங்க?
இங்கே அதான் கோர்ட்டுக்கு போனேன், அங்கே தான் திரிகிறாங்க.
வேலை போயிட்டானா?
ம், போகிறேன் வேலைக்கு. சம்பளம் இன்னும் 3 மாத சம்பளமுமே போடலை பண்ணோம்.
ம்.
அந்த இது மாற்றாமே இப்போ அந்த ஒரு வாரம் கழிச்சு
அந்த பேப்பரை என்னமோ இங்கிட்டு இருந்து அங்கிட்டு மாற்றணுமாம்ல, அந்த அம்மா கையெழுத்து போடணும்.
மாற்றலை இன்னும். ஆமாம்.
இந்த பூரா கூட்டி விடாம இருக்கீங்க, அப்படியே சுண்டமாக இருக்கு.
எங்கிட்டு?
எங்கிட்டு?
இங்கே
எங்கிட்டு?
இப்போதே ஒரு பாம்பு பெரிய பாம்பு வந்துட்டு போகுது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏய் நெசமா தண்ணி இருந்தா காட்டு, அங்கிட்டு காட்டு. சாக்கடை போய் நான் பார்த்தேன்.
இது ஃபுல்லா என்ன அடைச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்
இதுக்குள்ள ஊரை சுத்தமா தானே இருக்கு.
அப்புறம் வர்றேன், நம்ம நேரம் நம்ம கரெக்டாக ஒரு பாம்பு வந்து போகுது.
உனக்கு தான் வரும். நீ வந்திருக்க இல்ல, அப்புறம் பார்க்க வரணும்ல.
ஆமாம் ஆமாம். கண்ணை பார்த்து இன்னும் பார்த்ததே இல்லை.
இன்னும் இவரை பார்க்க வந்திருக்கோம் இன்னைக்கு.
ஏய் பப்ஸ் எடுத்து கூடாது, நம்ம சாப்பிட்றா.
கோயிலுக்கு போகிறாங்க.
எடுத்து சாப்பிடுப்பா.
ஏம்மா எப்படி
பப்ஸ் எடுத்து சாப்பிடு மதி.
கோயிலுக்கு சொல்லலையா?
ம், காலையில சொன்னாராம்ல, சொன்னார் ஒரு.
ம், நாளைக்கு போகிறேன்.
ஏய் அது நான் கேட்க என்ன சொல்ல மாட்டேங்கிறான்னு கேட்டதுக்கப்புறம் சொல்கிறாப்புல.
ஒருத்தருக்குமே சொல்லலை வான்னு சொல்லி இப்போ
நானாக கேட்டேன், என்ன சொல்ல மாட்டேங்க, அடுத்த வருஷம் போகும் பார்த்தா வீட்டாக இருக்க முடியும். சரி வாப்பா நீ விடா அப்படின்றாப்புல.
எங்கே வருஷம் வருஷம் போட்டாங்க, போகிறதே இல்லை.
இந்த வருஷம் போட்டுக்காரா? அவன் போட்டு வரலாம் தாமே அம்மையா.
ம், அப்போ ஓட்டுருக்காங்க.
இந்த வருஷம்தான் அவங்க போட்டிருக்காங்க.
என்ன சளியா?
விமல்
இப்போ தாம்மா, நேற்று தாம்மா அப்படி சளி.
விமல் மூவி பந்தல் ஆக்டரா?
ராத்திரி பசனம் வச்சுருந்தேன்.
ம்.
போன வருதா? ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே. ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. பாய் பாய் பாய். வீட்டுக்கு வந்து வீடியோ போடுங்க.